எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு கூட்டம் கூடுதா? வீடியோவை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகிப்போச்சு. நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணம் சொல்லி ஒன்று ஆரம்பித்தார். இப்போ கோயம்புத்தூரில் ஆரம்பித்தார். இப்போ வந்து புதுக்கோட்டை வரைக்கும் போயிட்டார். இந்த புதுக்கோட்டை வரைக்கும் போகும்போது இந்த விழுப்புரமாக இருக்கட்டும், இது கடலூராக இருக்கட்டும், அங்கிட்டு மயிலாடுதுறையாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்கள்லையும் கூட்டங்கள் போகும்போது அந்த எடப்பாடி பழனிசாமி பேசுகிற இடங்களை மட்டும் செலக்டிவாக வந்து வைக்கிறாங்க. எப்படின்னா இந்த இடங்கள்ல தான் இவர் வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மாவோ கிடையாது, இல்லை சினிமா நடிகரோ கிடையாது. இப்போ விஜய் வர்றாரு, ஒரு இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா கூட்டம் வந்து அலைமோதும். இன்னொரு பக்கம் வந்து வடிவேல் வந்து ஓப்பனாக வந்துட்டார், வெளியில் பார்க்குற மாதிரி தான் அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அங்கேயும் ஒரு கூட்டம் வரும். ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூடும். தானாக போய் வந்து கூட்டம் கூடுவாங்க, ஷூட்டிங் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ விஜய் வர்றாரு அப்படின்னா ஒரு நடிகராக வந்து நம்ம திரையில் பார்த்தோம், நம்ம வந்து இப்போ வெளியில் பார்க்கும்போது எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக அது ஒரு கூட்டங்கள், ரசிகர்கள் கூட்டம் போகும். அந்த மாதிரி இல்லை எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து காசு கொடுத்து கூட்டினா தான் கூட்டம் சேருமே தவிர மற்றபடி கூட்டம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறார் இல்லையா? சுற்றுப்பயணம் போகும்போது கோயம்புத்தூர்லேயும் அவர் வந்து சுற்றுப்பயணம் போகும்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் தான் கூட்டம், மற்ற இடங்கள்லாம் வந்து கூட்டம் கிடையாது. அந்த ஒரு சில இடங்கள்லையும் வந்து காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் தான். அதுலேயும் வந்து எடப்பாடி பழனிசாமி வேறு ரொம்ப அதிருப்தியில் இருந்துட்டார். கோயம்புத்தூர் வரும்போது கூட என்ன இப்போ போகிற இடங்கள்லாம் வந்து ரொம்ப கூட்டம் இருக்குன்னு பார்த்தா கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் கொஞ்சம் வருத்தப்பட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறாருன்னு வச்சுங்களேன். இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் பேசக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சந்தைக்கடை பக்கமாக இருக்கணும், இல்லைன்னா மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடமா இருக்கணும், இல்லைன்னா வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய இடமா இருக்கணும். இப்படி இடங்களாக பார்த்து தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணி அந்த இடங்களில் வந்து பேச விடுறாங்க. ஏன் அந்த இடங்களில் பேச விடும்போது தான் ஏதாவது டிராஃபிக் ஜாம் ஆகுது, மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னா நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு பேசும்போது சத்தம் கேட்டாலே திரும்பி பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி வந்து மக்கள் திரும்பி பார்ப்பாங்க, நம்ம மேலே வந்து பார்வைப்படும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அந்த இடங்கள்லாம் வந்து பேச வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சந்தோஷமாக வந்து பேசுகிறாரு. இப்போ விழுப்புரம் போனார்னு வச்சுங்களேன், விழுப்புரத்தில் ஓரளவு வந்து கூட்டம் கூடுச்சு. அந்த கூட்டமும் எப்படி கூடுச்சு அப்படின்னா இது வந்து காசு கொடுத்து தான் அந்த கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாங்க. இப்போ CV Shanmugam வந்து அதிமுகவில் வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியாக வேற இருக்கிறாரு. அங்கே விழுப்புரத்தை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான நபரும் கூட. அவர் வந்து CV Shanmugam அப்படின்னாலே தெரியாத ஆட்கள் கிடையாது அதிமுகவில். அப்படி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காசு பணங்களை வந்து நிறையா வந்து செலவு பண்ணியிருக்காரு. செலவு பண்ணி ஒவ்வொரு ஒன்று இது தொகுதிக்கும் வந்து கட்டுக்கட்டாக பணங்களை அனுப்பி அந்த மாதிரி தான் கூட்டங்கள் வந்து சேர்த்துருப்பாங்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கூட்டம் வந்து அந்தளவுக்குலாம் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ கடலூர் போயிருக்காரு, மயிலாடுதுறை போயிருக்காரு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை வந்துட்டார். புதுக்கோட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணம் வந்து போகிறாரு. சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கந்தர்வக்கோட்டை இது சட்டசபைக்கு உட்பட்ட அந்த இடங்களில் வந்து பிரச்சாரம் வந்து பண்ணுறாரு. இப்போ பக்கத்துலேயே வந்து விஜயபாஸ்கரும் வந்து இருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கந்தர்வக்கோட்டை ஏரியாவுக்குள்ளே அந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி அங்கிட்டு நகலை கூட இல்லை. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு இடத்துல வந்து உக்காந்துட்டாங்களாமா. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே வந்து எல்லாருமே வந்து கட்டுக்கட்டாக பணங்களை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இப்போது ஒரு சட்டசபை தொகுதி அப்படி இருக்குன்னா அதில் வந்து ஒன்றியங்கள் இருக்கும். அந்த ஒன்றிய செயலாளர் வந்து கிளை செயலாளர் இருப்பாங்க. அப்போ கிளை கழகத்திலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு ஒரு கூட்டத்துக்கு வர்றோம் அப்படின்னா அங்கே இருக்க மக்கள் வந்து சும்மா ஒன்றும் வரமாட்டாங்க. ஒரு நம்ம வந்து வேலைக்கு போனோம்னா எனக்கு ஒரு 500 ரூவா 600 ரூவா வந்து கிடைக்கும், உங்களுக்கு பின்னாடி நான் வந்தேன்னா அது கிடைக்குமா அப்படின்னு தான் சொல்லி பார்ப்பாங்க. அதே மாதிரி காசுகளை கொடுத்து தான் இந்த கூட்டங்களை வந்து கூட்ட முடியும். எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் வந்து செலவு செஞ்சுருக்காங்களாமா. அந்த பல கோடி ரூபாய் வந்து எதற்காக செலவு செஞ்சாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்து வெளியில் நம்ம கொண்டு போகும்போது கூட்டங்கள் வந்து அதிகமாக கூடணும். அப்படி கூட்டங்கள் அதிகமாக கூடும்போது தான் அடுத்து இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு போனோம் அப்படின்னா மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி தான் எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டங்களை வந்து கூட்டுறாங்க. கூட்டங்களை கூட்டுறாங்க அப்படின்னா அது பூரா காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டங்கள் தான். நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஓஹோ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இவ்வளவு கூட்டம் வருதா, இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கா அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே கந்தர்வக்கோட்டையில் நடந்த நிகழ்வை பார்க்கும்போது தான் தெரியுது, எனக்கு வந்து 25,000 கொடுங்க, இந்த நோட்டில் எழுதியிருக்கு பாருங்க, நான் 25 பேரை கொண்டு வந்திருக்கேன், எனக்கு வந்து ஒரு 50,000 கொடுங்க, அதில் வந்து 3 கட்டு எடுங்க, 4 கட்டு எடுங்க, என்னையா நடக்குது இங்கே, பணம் அந்தளவுக்கு வந்து செலவு பண்ணுறீங்களா? அவன் ஒரு நாளைக்கு ஒரு பால் வாங்கக்கூட காசு இல்லாமல் அலைஞ்சிட்டு திரியிறான், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல் அலையிறான். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்டுக்கட்டாக வந்து பணங்கள் வந்து எடுக்கிறாங்க. பல கோடி ரூபா செலவு பண்ணி இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறார். ஒரு நல்ல தலைமை பண்பாக இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுப்பாரா? மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம், அது என்னமோ கரெக்டாக தான் இருக்குது. அது மக்களை காக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு? இப்போ மக்கள்கிட்ட பூரா காசை கொடுத்து என்னை நீங்கள் பார்க்க வாங்குன்னு சொல்லி அழைக்கிறாரு.
இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்லாம் வந்து கூட்டங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தது கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கூட்டங்களை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஒரு கிராமங்கள்லேருந்து இங்கேருந்து போவாங்க, ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, ஏ அம்மா வர்றாங்கம்மா, ஜெயலலிதா வர்றாங்க, வாங்க பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கூட்டங்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்தால் தான் அது வந்து ஓட்டாக மாறும். காசு கொடுத்து நீங்கள் கூட்டங்களை கூட்டிட்டீங்க அப்படின்னா அது ஓட்டாக மாறுமா? மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக வந்து கிடையாது. இது அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்கே வந்து உருவாகுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் முன்னெடுத்து கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது. இப்போ ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னா ஓகே, ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய கடமை ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறது. அப்படி சுட்டி காட்டுறதா இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நின்றுருக்கணும். அதுக்கெல்லாம் அவருக்கு வந்து தைரியம் இல்லைன்னு வச்சுங்களேன். அன்னைக்கே வந்து இப்போ ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி 2 இடைத்தேர்தலையும் நின்றுருந்தாருன்னா அதிமுக என்ன, அதனுடைய பலம் என்ன, எடப்பாடி பழனிசாமியுடைய பலம் என்னன்னு பார்த்துருக்கலாம். அவர் இப்போ ஒரு 10 தோல்வியை சந்திச்சுட்டான், 11வது தோல்வி நம்ம கொடுத்தோம்னா நம்ம மனுஷனை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவர் வந்து 2 இடைத்தேர்தலுமே புறக்கணித்தார். இப்போ மக்களுக்காக இருக்கக்கூடியவர், மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடியவர், மக்களோடு மக்களை நம்மளை இருக்கணும்னு நினைக்கிறவர், மக்களை தேடி எடப்பாடி பழனிசாமி போகிறத விட்டுட்டு காசை கொடுத்து மக்களை இங்கே வரவழைச்சு அவர் பார்க்குறாரு அப்படின்னா இவர் மக்களுக்கான ஒரு தலைவராக எப்படி இருப்பார்? எப்படியாவது நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடணும், மக்கள் வந்து நம்மளை வந்து பார்க்கணும். ஏன்னா 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார், வெளியில் மக்களை சந்திக்கலை. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம ஒரு பயன்படுத்தி நம்ம போய் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ எல்லா மாவட்ட செயலாளர்களும் என்ன சொல்லியிருக்காங்களாமா, நீங்கள் வந்து பொதுமக்களை கூட்டிகிட்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பாயிண்ட் மாதிரி வச்சு அந்த இடத்துல மட்டும் நம்ம பேசுகிறோம். அந்த கூட்டத்தை பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா நம்மளை பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம் கூடிருச்சா அப்படின்னு நினைக்காரு. ஆனால் அவருக்கு உள்ளுக்குள்ளேயே தெரியும், நம்ம இத்தனை கோடி செலவு பண்ணதுனால தான் இந்த கூட்டம் வந்திருக்கு, இருந்தாலும் இந்த கூட்டம் பத்தாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுட்டு இருப்பார். அப்படி இருந்து அந்த இடத்துல வந்து பேசிட்டு போயிடுறாரு. ஆனால் நேற்று கந்தர்வக்கோட்டையில் நடந்த விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இதுவரையிலும் கொஞ்சம் கொஞ்சம் கூடின கூட்டங்களுமே ஒரு காசு கொடுத்து கூடின கூட்டம் தான் இது, தன்னெழுச்சியாக எடப்பாடி பழனிசாமி பார்க்க வந்த கூட்டம் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாயிருக்கு. அவங்க தான் சொல்கிறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ எல்லா சமூக வலைதளங்களையும் அது வந்து வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு. அந்த வீடியோ, எனக்கு 22 கட்டு கூடு, 3 கட்டு கூடு, நான் இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்தேன், நான் அத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்தேன், எனக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நைட்டு வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு டார்ச் லைட்டு வெளிச்சத்தில் எல்லாம் உட்காந்து பணத்தை பிரித்து பட்டுவாடா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடின கூட்டங்களும் எப்படி கூடியிருக்கு அப்படின்னா காசு கொடுத்து தான் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.